பார்வையாளர் அனைவருக்கும் Thamizham வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தொடர்ந்து அண்ணனை சேரும் தம்பிகள் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறுகின்ற அவர்கள் வெளியேறி போய் என்னென்ன வேலைகளை செய்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பெயரை வைத்துக்கொள்ள வேண்டிய சூழலில் நம்ம இருக்கிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் பயணம் ரெண்டாயிரத்தி ஒம்பது தொடங்கி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாம் தமிழர் கட்சி தமிழக அரசியலின் வந்து மூன்றாவது பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற நிலை, இது நிலையை வந்து தன்னுடைய பதினாறு வருட பயண காலத்தில் எட்டியிருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சியில் தொடக்க காலத்திலிருந்து வந்தவர்கள் ஒவ்வொரு அந்த தொடர் நாம் தமிழர் கட்சி என்கின்ற தொடர் ஓட்டத்தில் தொடங்கிய காலத்தில் இருந்தவர்கள் சில காலத்தில் வந்து அமைதியாக போனாங்க, விலகி போனாங்க, பல்வேறு காரணத்திற்காக வெளியே போனாங்க. அது மாதிரி அந்த தொடர் ஓட்டத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து இடையில வந்தாங்க போனாங்க, அது மாதிரியான சூழல் இருக்கு இல்லையா? அவர்களுடைய உளவியல் சிந்தனை இருக்குது. உளவியல் அதாவது வெளியில் போனவங்க என்ன காரணத்துக்காக போனாங்க, என்ன காரியத்திற்காக போனாங்க என்பதை பொறுத்து அவங்க நாம் தமிழர் கட்சியில் மறுபடியும் வந்து சேர்றாங்களா, அல்லது நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டு போனவங்க வந்து என்ன காரணத்துக்கு போகிறாங்க போனாங்களோ அந்த நிலையில் இருக்கிறாங்களா என்பது குறித்தான பதிவு தான். குறிப்பாக இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய அற வெளி அரசியலை எதிர்கொள்ள முடியாத திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கைப்பாவையாக இருக்கின்ற பல்வேறு காட்சி ஊடகங்கள், இது எல்லாம் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு கட்டமைப்பை உருவாக்க விரும்புகிறது. அந்த கட்டமைப்பு என்ன கட்டமைப்பு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வந்து ஒரு சர்வாதிகாரத்தனமாக வந்து முடிவுகளை எடுக்கிறாரு. அதனால் வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆட்கள் வந்து அதாவது பொறுப்பாளர்கள் வந்து தொடர்ச்சியாக வெளியேறுறாங்க. அவர் அங்கே போயிட்டாரு உடனே பிரேக்கிங் நியூஸு, இவர் இங்கே போயிட்டாரு உடனே பிரேக்கிங் நியூஸு, சீமான் அவர்கள் பேசியது இது காரணமாக இது பிடிக்கவில்லை என்று ஒருத்தர் இப்படி போயிட்டாரு, அது ஒரு பிரே உடனே பிரேக்கிங் நியூஸு. இது மாதிரி தொடர்ச்சியாக இந்த அவசர செய்திகளாக ஒரு கடந்த ஒன்றரை மாதங்களாக இந்த நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு அடையாளத்தை சுமத்த வேண்டும், ஏதாச்சும் ஒரு அடையாளத்தை சுமத்தி இது வந்து இப்படிப்பட்ட கட்சி அப்படின்னு ஒரு வெகு மக்களினுடைய உளவியல் சிந்தனைக்கு மாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்றக் கழகம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கின்ற விமர்சனங்களை, அரசியல் கூறுகளை, திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த காலத்தில் செய்த தவறுகளை, இது எதை பற்றியுமே அரசியல் ரீதியாக உரையாட மறுக்கின்ற இவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இந்த சூழல்ல தான் கடந்த ஒரு ஒரு மாத காலமாக அண்ணன் சீமான் அவர்களின் மீது தொடர்ச்சியாக வன்ம மாதிரியான அரசியல் செயல்பாடுகளை கட்டவிழ்த்து விட்டது. உங்களுக்கு தெரியும், ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து என்ன மாதிரியான வன்ம வேலைகளை செய்தது, என்னென்ன காரண காரியங்களை செய்தது. அதன் பிறகு அதாவது என்னென்ன வழக்கு தொடுத்தவரை விட்டுட்டு போன போ பிறகும் கூட நீதிமன்றத்தை வைத்து இது ஒரு முக்கியமான வழக்குங்க, இதை எப்படிங்க வாபஸ் பெற்றுட்டு போக முடியும், இதை நாங்கள் வந்து விசாரிச்சே தீர்வோம்னு ஒருத்தரை சொல்லி ஒரு எழுத சொல்லி அதன் பிறகு விசாரிச்சே தீர்வோம்னு சொன்னவர் எழுதின பிறகு அதை வந்து எடுத்துட்டு வந்து இவர் அவர் இப்படின்னு தொடர்ச்சியாக அதனுடைய கருத்துருவாக்கத்தை செய்து கொண்டே இருந்தது. இந்த சூழலில் தான் நமது கட்சியை விட்டு போனவர்களுக்கு, அது அவங்க எ எப்பயுமே உள்ளூரில் இருக்கிற பொறுப்பாளர்கள் தங்களுக்குள்ளே ஏற்படுற முரண்களின் அடிப்படையில் இதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கண்டுக்காமல் இருக்கிறாங்களே அப் என்பதன் அடிப்படையில் போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வந்து எந்த இங்கேருந்து கட்சியை விட்டு வெளியில் போய் அடுத்த கட்சியில் வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சவங்க தான் அண்ணன் சீமான் அவர்களை வந்து நேரடியாக குறை கூறினவங்க. மற்றவங்கெல்லாம் வந்து வெளியில் போகும் பொழுது இங்கே உள்ள பொறுப்பாளர்கள் வந்து எங்களை மதிக்கலை, இங்கே உள்ள பொறுப்பாளர்கள் வந்து எங்களை வந்து சரியாக நடத்தலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு விட்டு போனவங்கெல்லாம் வெளியில் அமைதியாக இருந்தார்கள். இல்லாட்டினா வெளியில் போன பிறகு நாம் தமிழர் கட்சியையோ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரையோ விமர்சிக்காமல் இருந்தாங்க. அப்போ வெளியில் போகிறவங்களில் அவங்க என்ன நோக்கத்துக்கு போகிறாங்க, எதற்காக வெளியில் போய் போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், வெளியில் போன உடனேயே ஒருத்தன் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, அது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறது. ஒருத்தர் வந்து வெளியில் வந்து என்னை அப்படி திட்டிவிட்டாரு, என்னை வந்து இப்படி சொல்லிட்டாரு, அதனால வந்து நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில் போகிறேங்கிறது. இது மாதிரி போனவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து சரி இதுக்காக நம்ம வெளியில் விட்டுட்டு வருவோம் அப்படிங்கிறவங்களா தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் வெளியில் போனவங்கள கடந்த காலத்தில் வெளியில் போனவங்கள சில பேர் வந்து ஒரு கண்ணியத்தோட நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சியை வந்து தன்னுடைய கடந்த கால பயணத்தினுடைய குறியீடாக, இன்னும் சொல்லப்போனால் வந்து அண்ணன் சீமான் அவர்களே நம்ம கட்சியில் வெளியில் விட்டு போன கட்சியை விட்டு வெளியில் போனாங்க கூட அவர் என் அண்ணன் தான் அப்படிங்கிற மதிப்பு மரியாதையோடு நடத்துகிறவங்கெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் புறத்தில் கொடுக்கப்படுகின்ற மிகப்பெரிய அழுத்தத்தினாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீது இவர்கள் வேண்டுமென்றே சுமத்துகின்ற அரசியல் பழியினாலும் மீண்டும் வந்து ஒன்று சேர தொடங்கி இருக்கிறாங்க. அந்த தொடக்கத்தினுடைய முதற் புள்ளியாக அண்ணன் அதியமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு அந்த அதனுடைய போக்கில் என்னுடைய திசைவழி பயணம், அரசியல் திசைவழி பயணம் வந்து இனி நாம் தமிழர் கட்சியோடு பயணிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை இணைச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த இணைச்சிக்கிட்ட பிறகு வந்து ஏதோ ஒரு மூலையில் நாம் தமிழர் கட்சியை விட்டு நான் விலகுகிறேன் அப்படின்னு சொன்ன ஒன்றிய செயலாளருக்கு பிரேக்கிங் நியூஸ் போட்ட எந்த ஊடகமும் சென்னையில் பத்திரி பத்திரிகையாளர் பெருமன்றத்தில் நான் நாம் தமிழர் கட்சியில் சேரப்போகிறேன், நான் ஒரு பெரிய அமைப்பு வைத்திருக்கிறேன், அமைப்பையே நான் கொண்டாந்து நாம் தமிழர் கட்சியில் இணைக்க போகிறேன்னு சொல்லி செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்க முற்பட்ட பொழுது ஒரு காட்சி ஊடகங்களும் வரல.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, காட்சி ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய விரும்புகிறது. அந்த கருத்துருவாக்கம் என்னவென்றால், நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறவர்கள் ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்தால் கூட அவர்களை வந்து அவசர செய்தியாக போட்டு பொதுமக்களினுடைய உளவியலுக்கு கடத்தி உளவியலில் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி வந்து சிதைகிறது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கணும். ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய அமைப்போட கடந்த காலத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டு போய் ஒரு பெரிய அமைப்பாகி அந்த அமைப்பை கொண்டு வந்து மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னால் கூட அதை ஒரு காட்சி ஊடகமாக ஒரு செய்தியாக ஒரு துண்டு செய்தியாக கூட பதிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற உளவியல்ல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இவர்கள் திட்டமிட்டு வேலை செய்கிறாங்க. இப்போ அண்ணன் அதியமான் அவர்கள் சேர்ந்தாங்க. அதே போல் சேலத்தில் இருந்த தம்பி அருள்ராம்ங்கிறவர், அருள் இனியன் அப்படிங்கிறவர் தனியாக ஒரு கட்சி, அது நாம் தமிழர் கட்சியில் இருக்குது. அங்கே உங்களுக்கு தெரியும், அருள்ராம் தம்பி வந்து அவர் எந்த சூழலில் வெளியில் போனார், யாருனால வெளியில் போனார் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். அப்புறம் வெளியில் போகிறவங்க தன்னுடைய வெளியில் போனதுக்கான காரணங்களை வைக்கும் பொழுது அப்படி வச்சுட்டு அது மறுபடியும் எந்த இடத்துலையும் வந்து தமிழ் தேசிய அரசியலையோ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரையோ அவர் எதையுமே விட்டு கொடுக்காம பயணித்தவர்கள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைத்து கொள்ள வந்துட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது ஆளாக சேலத்தில் கள்ளக்குறிச்சி பகுதியை சேர்ந்த சகோதரர் அருள் இனியன் என்கின்ற அருள் ராம் வந்து மறுபடியும் நாம் தமிழர், அவர் விலகும் பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து விலகினார். மறுபடியும் அவர் வந்து தன்னை கட்சியில் இணைத்திருக்கிறாரு. இதுபோல் இப்போ இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, நேற்று ஒரு அண்ணன் நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியில் போனவர், அவர் இன்னொரு கட்சியில் வந்து முக மிக முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அவர் வந்து தொலைபேசியில் அழைச்சி அழுகிறாரு. என்ன அழுகிறாருன்னா, அண்ணன் மீது வந்து இவ்வளோ வீண் பழி சுமத்துறாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப அழுகழுகையாக வருது தம்பி, அண்ணனை நீங்கள் வந்து பார்த்துக்கங்க, நாங்கள் வந்து வந்துட்டோம், ஒரு இடத்துலேருந்து வந்துட்டோம், இருந்தா பொழுதும் நாங்கள் எந்த கட்சியில் இருந்த பொழுதும் எந்த இடத்துல இருந்த பொழுதும் எங்களுக்கு சீமான் அண்ணன் என்றைக்கும் அண்ணன் தான் அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே அந்த அவர் அந்த அண்ணனுடைய அம்மா வந்து தொலைபேசியை வாங்கிட்டு வந்து, இது எனக்கு இப்போ என்னை பொறுத்தவரையிலையும் ரெண்டு மகன்கள், ஒன்று வந்து நான் பெத்த மகன், இன்னொருத்தர் வந்து என்னுடைய மகனை வந்து இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு அடையாளம் காட்டின சீமான் வந்து என்னுடைய மகன் அப்படின்னு தொலைபேசியில் பதிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரியான சூழலை எந் இந்த சூழல் எப்படி பிறந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தோம்னா, இந்த நாம் தமிழர் கட்சியின் மீது இந்த நாம் தமிழர் கட்சியின் மீது திராவிட முன்னேற்றக் கழகம் வேண்டுமென்றே அரசியல் அழுத்தத்தை திணிக்கும் பொழுது அது ஒரு தன்னை அறியாத ஒரு உணர்வு. அவங்க உங்களுக்கு பிரிஞ்சு போனால் கூட அவர் நம்ம அண்ணன், இது நம்ம கட்சின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தன்னை அறியாத ஒரு உணர்வு வந்து மறுபடியும் எந்தவித நிபந்தனையும் அற்று தன்னை நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைத்து கொள்வதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். இன்னும் பல பேர் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஆட்கள்லாம் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில் வந்து தன்னை இணைத்து கொண்டு பயணிக்க இருக்கிறாங்க. இது தொடர போகிறது. இது வந்து இன்னார்கிட்ட இன்னார் வந்து இணைய போகிறாங்க, இன்னார் வந்து அதை செய்ய போகிறாங்க அப்படின்னெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. இனி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை விட்டு கடந்த காலத்தில் வெளியில் போனவங்க தன்னை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு அடிப்படை பொறுப்பாளராக இணைத்து கொள்வதற்கு அணியமாகி விட்டார்கள். அதனுடைய அறிமுக குறியீடாதான் தம்பி அருள்ராம் வந்து சேர்ந்ததையும் அண்ணன் அதியமான் அவர்கள் வந்து சேர்ந்ததையும் இன்னும் வந்து சேகர இருக்கின்ற அண்ணன்கள் தம்பிகள் எல்லாத்தையும் பார்க்கிறேன். இப்போது சில பேர் நாம் தமிழர் கட்சியை விட்டுட்டு போனாங்க இல்லையா? விட்டுட்டு போன பிறகு இன்னொரு கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை பழித்து கொண்டு இருக்கிறவர்கள் ஒரு பொழுதும் நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர போகிறதில்லை. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்று, அந்த உளவியல் அது அதனுடைய போக்கும் கூட அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும். சரி, இவர் போய் ரொம்ப கூவிட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் மறுபடியும் இங்கே வந்து சேர முடியாது. இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியில் வந்து உண்மையிலேயே ஒரு இடத்துல மனத்தாங்கல்ல வெளியில் போனவங்க ஒரு பொழுதும் தலைமையையும் தலைமை ஒருங்கிணைப்பாளரையும் தலைமையினுடைய போக்கையும் தலைமை கட்சியினுடைய தத்துவத்தையும் குறை பேசலை. அப்படி குறை பேசாதவர்கள் எல்லாமே மறுபடியும் வந்து சேருவதற்கு ஆயத்தமாகிட்டாங்க, அணியமாகிட்டாங்க. இப்போ இங்கேருந்து வெளியில் போகிறவங்க ஒரு காரணமே இல்லாமல் கட்சி வெளியேற்றலை, யா எல்லாரையுமே காரணத்தோடு தான் கட்சி வந்து வெளியேற்றுனுச்சு, அது உங்களுக்கு தெரியும். அவர்கள் தான் செஞ்ச கடந்த கால காரணத்தில் உள்ள தவறுகளை, தான் சைடு தன்னுடைய பக்கத்தில் இருக்கின்ற தவறுகளை உணர்ந்து அதை சரி செய்து கொண்டு தன்னை மீண்டும் இதில் பயணிக்க வந்து ஆயத்தப்படுத்திட்டாங்க. அதற்கு காரணம் அவர்கள் வெளிப்படையாக வேற கட்சிக்கு போகணும், எனக்கு வந்து ம மக்களவை உறுப்பினர் பதவி கொடுத்தாதான் நான் வந்து உங்கள் இதில் சேருவேன், நான் இந்த கட்சிக்கு போகிறேன்னா அந்த கட்சிக்கு போகிறேன்னா ஒரே நேரத்தில் நாலு கட்சிக்கும் துண்டு போட்டு வைத்திருக்கின்ற அந்த நிலைமையோடு அவங்க கட்சிக்கு போகல. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியிலேயே வந்து சில பேர் இப்போ முக்கியமான கட்சியில் வந்து முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க கூட நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறுகின்ற கடைசி நொடி வரை நாம் இந்த கட்சிக்கு தான் போக போகிறோம், நாம் இந்த கட்சி தான் போக போகிறோம் அப்படின்னெல்லாம் முடிவு பண்ணாமல் வெளியேறவங்களாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில பேர் என்னென்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு ஒரு அஞ்சாறு கட்சிக்கிட்ட பேரம் பேசி ஒரு டீலிங்கை பேசிட்டு எ எப்படின்னா, நீ வந்து ஒத்துக்கிறியா, இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் இங்கே வந்துடுறேன், இல்லை நீ வரலாட்டினா நான் இந்த கட்சிக்கு போக போகிறேன், நீ இந்த கட்சியில் என்னை கூப்பிடாட்டினா இந்த கட்சிக்கு போக போகிறேன். அதாவது கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பிற கட்சிகள்கிட்ட பேரம் பேசி ஒருத்தர் வந்து இங்கேருந்து போகணுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் ஒரு பொழுதும் இந்த கட்சியில் வந்து சேர போகிறதில்ல. அப்புறம் நான் இங்கே வச்சுக்கலாம், அந்த பேர் நான் போட்டிருந்தோம் இல்லையா, நம்ம முகப்பு படத்துலேயே போட்டிருக்கிறோம். வெளியில் போகிறவங்களுக்கு நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், துரோகிகள்னு வச்சுக்கலாம். வெளியில் போய் இப்போ ஜெகதீச பாண்டியெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா, நாம் தமிழர் கட்சியில் வந்து இவரை மட்டும் நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா கட்சியை முடக்கிடலாம். யார் யாருக்கு எப்படி வந்து அந்த விடுதலை இயக்கத்தை வந்து அழிப்பதற்கு சிங்களவனுக்கு துணை போன கருணா மாதிரி இங்கே நம்ம கருணா ஒருத்தர் போய் பல கருணாக்களையும் ஒன்று கூட்டிகிட்டு போய் இங்கே பாருங்கள் இவரை தூக்கிடுங்க, இவரை தூக்கிட்டு தான் கட்சியை உடைக்கிடலாம். அப்போ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? துரோகிகள்னு தான் துரோகிகள்னு தான் சொல்லுவீங்க. அப்புறம் இன்னும் சில பேர் வந்து வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே என்னுடைய இடம் என்ன, என்னுடைய எம்எல்ஏ சீட்டு என்ன, எத்தனை எனக்கு எத்தனை கோடி, எனக்கு மக்களவை உறுப்பினர் தர்றீங்களா, இல்லை எங்களுக்கு நான் இப்போ வந்து கட்சியை விட்டு வெளியில் வந்தாலும் அதுக்கு போகிறதுன்னா நீங்கள் உடனே எனக்கு இந்த ஆஃபரை பண்ணணும், இப்படி டீல் பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் பாஷையில் நீங்கள் என்ன பேர் வச்சாலும் சரி நீங்கள் அந்த பேரை வச்சுக்கோங்க. அப்போ இது போன்ற நபர்கள், அதாவது வெளியேறும் பொழுதே ஒரு காரண காரியத்திற்காக வெளியேறி அந்த காரண காரியத்தை சொல்லிட்டு இதுதான் காரணம்னு போனவங்க வெளியில் போயிட்டாங்கன்னா அவங்க உள்ளுக்கு வர்றது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்போ மற்றவங்கெல்லாம் அதாவது எந்தவித ஒரு பெரிய மனமாச்சரியமின்றி அந்த உள் மாவட்டம் உள் கட்டமைப்புக்குள்ளே ஒரு சின்ன பிணக்குனால போன எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில் வந்து இப்பொழுது ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நாம் வந்து இப்போ இதில் வந்து அண்ணன் சீமான் அவர் வந்து மிக தெளிவாக சொல்லிட்டார், இங்கே எல்லாரும் சேர்ந்தது தான் அரசியல். ஒருத்தர் வந்து கட்சியை விட்டு வெளியில் போயிட்டாரு, அவர் வெளியில் போய் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு பொறுப்பாளர் பிடிக்கலன்னு வெளியில் போயிருக்கிறாரு அப்படின்னா அவரையும் கூப்பிடுங்க, அவரையும் கூப்பிட்டு கட்சியில் இணைத்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு பொறுப்புகளை கொடுத்து தெளிவாக பயணிக்க வைப்போம். யாரையும் நம்ம ஒதுக்கி வைக்க வேணாம். யாரும் அதாவது வெளியில் ஏற்கனவே போனவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க மனதளவில் தன்னை நாம் தமிழர் கட்சியாக நினச்சி அந்த மனதளவில் அவர்களுடைய பயணம் கடந்த கால வாழ்க்கையில் தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் தான் நிற்கிறேன்னா தயவு செய்து அவங்க எல்லாத்தையும் கூட்டி அரவணைச்சிட்டு ஓடுங்க அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்களினுடைய கட்டளை. அதை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சியின் மீது முன்னாள் தம்பிகள், ஏற்கனவே இருந்தவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் தன்னை அடைக்கலப்படுத்திக் கொள்ள, அடையாளப்படுத்திக் கொள்ள, கட்சியின் வளர்ச்சியில் தங்களையும் இணைத்து கொள்வதற்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் முதன் முதல்ல வந்த அண்ணன் அதியமான், அதை தொடர்ந்து வந்த தம்பி அருளினியன் போன்றவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அகத்திலிருந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். வெளியில் சென்றவங்க விருப்பம் போல தங்களுடைய என்ன சொல்கிறது, நாம் தமிழர் கட்சி உங்களை வளர்த்து விட்டு ஒரு உயரத்தை காமிச்சு அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி பேரம் பேசிட்டு நீங்கள் போனவங்க உங்களுடைய பேரமும் பலித்து உங்களுடைய எண்ணமும் நிறைவேறுவதற்கு வாழ்த்துக்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.